Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஸ்கின் பிரைட்டனிங் சோப்பு, மஞ்சிஸ்தா சோப்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது ஹோம்மேட் சோப்பு, நோ கெமிக்கல். இது வந்து நம்ம ஓன் யூஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, மஞ்சிஸ்தா பவுட்ரு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஆலோவேரா ஜெல்லு, கஸ்தூரி மஞ்சள், அரிசி மாவு, எண்ணெய், தேங்காய், விளக்கெண்ணெய், காஸ்டிக் சோடா. இது எல்லாமே நம்ம இப்போ வந்து இதெல்லாம் வச்சு தான் நம்ம தயாரிக்க போகிறோம். இப்போ நம்ம வச்சுருக்கிற சோப் பேஸ் வந்து இது ஆன்லைனில் கிடைக்கும். இந்த ஒரு கப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இந்த சோப் பேஸ் வச்சு தான் இந்த சோப்லாம் நம்ம வந்து தயாரிக்க போகிறோம். நம்ம மஞ்சிஸ்தா சோப்பு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி நம்ம ஒரு பவுலில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ ஒரு பவுலில் மஞ்சிஸ்தா பவுடர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சிஸ்தா பவுடர். இது வந்து ஒரு நாலு சோப்பு தயாரிக்கிறதுக்கு உள்ளது அளவு. இப்போ இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், அடுத்தது ஆலோவேரா ஜெல்லு, விளக்கெண்ணெய், தேங்காய் எல்லாம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்தது காஸ்டிக் சோடா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சு இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ இது எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம வச்சுருக்கிற சோப் பேஸை வந்து அது கூட நம்ம போட போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணும். அந்த ஹீட்டில் தான் இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா மெல்ட் ஆகும் இந்த சோப் பேஸு. பாருங்கள், இந்த சோப் பேஸ் வந்து மெல்ட் ஆகி வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ மெல்ட் ஆனதும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வச்சுருக்கிற மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மஞ்சஸ்தா பவுடர், எண்ணெய், இது எல்லாத்தையும் இது கூட நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இது கூட நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பட்டரை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மஞ்சிஸ்தா பவுடர் கூட நம்ம எல்லாமே ஆட் பண்ணோம் இல்லையா, அது கூட பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
பாதாம் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஃபேஸ்க்கு வந்து நல்லா ஷைனிங் கொடுக்கும், நல்லா க்ளோயிங்க்கும் இருக்கும். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் சோப் பேஸில் போட்ட பிறகு இது எப்படி மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பர்ஃப்யூம் லைட்டாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பர்ஃப்யூம் ஆயில் ஆட் பண்ணி இப்போ நம்ம வந்து சோப் மோல்டில் இந்த இதை வந்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான skin brightening soap manjistha soap நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.